எல்லாரும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது கவின் கேஸை பற்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி அருகே தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தில் கவின் என்ற வாலிபர் இளைஞர், 26 வயது இளைஞர், அதாவது சாஃப்ட்வேர் படித்துவிட்டு, அதாவது தகவல் தொழில்நுட்பம் படித்துவிட்டு சென்னையில் மாதம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறார். அவங்க அப்பா அம்மா நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி. அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், அப்பா வந்து விவசாயி. கவின் தம்பி வந்து நல்லா படித்து நல்ல வசதியான குடும்பம், சொத்துலாம் வச்சுருக்காங்க. என்ன பிரச்சனைனா கம்யூனிட்டி ஜாதி தான் பிரச்சனை. பொண்ணு சுபாஷினி வேறு கம்யூனிட்டி, பிற்படுத்தப்பட்டவர். இவர் வந்து பட்டியல் இனத்தவர். கலப்பு திருமணம் பண்ணுறாங்கன்னா மோஸ்ட்லி இருவிட சம்மதத்தை பண்ணணும். அந்த சுபாஷினியோட தம்பி சுர்ஜித் கொலை பண்ணார். சுர்ஜித் கொலை பண்ணி இவர் கவின் இறந்தார். அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே வைரல் நியூஸாக இருக்குது. இப்போ கலப்பு திருமணம் பண்ணிக்கிறவங்க இரு வீட்டு சம்மதத்தோடு பண்ணிக்கணும். ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் பிரச்சனை வரும். இப்போ கவின் படிச்சிருக்காரு, வசதியாக இருக்கார், லைஃப் செட்டிலான குடும்பம். இதுமாரி என்ன வேணும்? அப்படியே வட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் தவிர வட மாவட்டம் பயங்கர ஜாதி பிரச்சனை. தென் மாவட்டத்தில் அதோட 1000 மடங்கு பிரச்சனை. தென் மாவட்டத்தில் அதிகமாக நிறைய கொலைகள் நடக்குது. தென் மாவட்டத்தில் அவ்வளோ அழுத்தங்கள் இருக்குது. திருநெல்வேலியில் இவர் கவின் தம்பி கலப்பு திருமணம் பண்ணிக்க போகிறாருன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும். என்னதான் நம்ம படித்தாலும், வசதி இருந்தாலும், சொத்துக்கு பணம் காசு இருந்தாலும் ஜாதி கட்டமைப்பை தகர்க்கவே முடியாது. சாதி கட்டமைப்பை தகர்க்கவே முடியாது. எதுக்கு இந்த வேலை? அதாவது அந்த பொண்ணோட அப்பா அம்மா எஸ்ஐ தம்பதி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, கைது செஞ்சுட்டாங்க. அவங்க சுபாஷினி வீடியோ போட்டிருக்காங்க, நான் எங்கள் அப்பா அம்மா எந்த தப்பும் பண்ணல, எங்கள் அப்பா அம்மா விட்டுருங்கன்னு நான் சொல்கிறாங்க. ஒருத்தர் பண்ண தப்பு ஒரு குடும்பத்தையே பாதிக்குது. அந்த சுர்ஜித் பண்ண முட்டாள்தனத்தால் குடும்பமே பாதிக்குது. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. இப்போ உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. ஏம்மா நீங்கள் சுபாஷ், நீங்கள் தாம்மா நீங்கள் லவ் பண்ண காதல் என்ன உண்மையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆபத்து கூட இருக்கணும், கடைசி பிரச்சனை கூட நிற்கணும். நீங்களே இப்படி விட்டு விலகலாமா? நீங்கள் லவ் பண்ணுங்க என்ன அர்த்தம்? நீங்கள் லவ் பண்ணீங்க, கல்யாணம் பண்ணிருக்கலாம். நீங்கள் கடைசி நாள் உறுதுணையாக நான் அவனை தான் கட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இது ஆனக்குள்ள நடந்திருக்கும்னு கௌசல்யா வந்து அன்பாக தெரிவித்தாங்க. இளைஞர்கள்லாம் வந்து கலப்பு திருமணம், ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் பண்ணுங்கள், பெற்றோர் சமத்தோடு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு கலப்பு திருமணம் பண்ணிக்கிறத விட அவங்க கம்யூனிட்டிலே பண்ணிக்கிறது தான் நல்லது. கலப்பு திருமணம் பண்ணால் மோஸ்ட்லி பிரச்சனை வரும். இனிமேல்ட்டாவது இளைஞர்கள் ஒற்றுமையாக இருங்க, ஒன்றா இருங்க. ஜாதி மதத்தை தூக்கி போட்டு தமிழராக இந்தியராக ஒன்று சேர்ந்து இருங்க. இப்போ அந்த உயிர் போயிடுச்சு, திரும்ப வருமா? நஷ்டஈடு தராங்க, அது தராங்க. பல கட்சி அரசியல் கட்சி தலைவர்கள் வன்மையாக கண்டிச்சிருக்காங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க.
திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில். இந்த வேலை ஒரு சுர்ஜித் பண்ண தப்பு ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்குது. கண்ணீர் மல்க ஆகிறாங்க. எவ்வளோ பிரச்சனை வருது, பொருளாதார நெருக்கடி போடுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்க, ஏகப்பட்ட நெருக்கடி அந்த குடும்பத்துக்கு. கவின் தம்பி தான் சொந்த ஜாதியில் கட்டிக்கிட்டா பிரச்சனை இல்லை. கலப்பு திருமணம் பண்ணுற மாதிரி இருந்தால் இருவிட்ட சமத்தோடு பண்ணுங்க. என்னதான் பணம் காசு இருந்தாலும் ஜாதி மதம் கட்டமைப்பு தகர்க்க முடியாது. இனிமேல்தான் இளைஞர்கள் எல்லாம் ஒற்றுமையாக ஒன்றா இருங்க. சாதி மதம் பார்க்காதீங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருங்க இனிமேல்ட்டாவது. அந்த கவின் தம்பி பார்க்குறது கஷ்டமாக இருந்தது. மாதம் 1.5 லட்சம் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறாரு இவர் இந்த நிலைமை. ஆனால் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு ஜாதி பார்க்குற ஒரு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர் தான். காஞ்சிபுரத்தில் ஏகப்பட்ட கமிட்டி நானே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறைய கமிட்டி ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இனிமேல்ட்டாவது இளைஞர்கள்லாம் ஒற்றுமையாக இருங்க, ஒன்றா இருங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் பீம்.